ரோமருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 13வது வசனத்தை மறுபடியும் கேட்போம்.
ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான்.
ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஆமென், அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற, சொல்லுங்களேன், எவனும். அதை சொன்ன நீங்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. ஆங்கிலத்தில் வாசிக்க பரவாயில்ல.
For everyone who calls on the name of the Lord,
For everyone who call on the name of the Lord will be saved.
on the name of the Lord will be saved.
அங்க என்ன போட்டிருக்காங்க? தமிழ் என்ன போட்டிருக்கு? தமிழ் என்ன போட்டிருக்கு?
ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை
தொழுது கொள்ளுகிறவன். ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்குது?
Who calls on the name of
Who calls and who call. கர்த்தரை நோக்கி கூப்பிடுறவன். இங்க என்ன போட்டிருக்கு? தொழுது கொள்ளுகிறவன். அங்க என்ன போட்டிருக்கு? நோக்கி கூப்பிடுகிறவன். அப்ப விளக்க உரையில வாசிக்கும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு புலம்பி அழுது வேண்டிக் கொள்ளுகிறவன் தப்பித்துக் கொள்வான். அல்லேலூயா. அப்போ என்ன சொல்றாங்க? Deliverance from danger, destruction and peril. Hallelujah. Deliverance. அப்போ எவன் தப்பிச்சுப்பான்? தப்பித்துக்கிறது தான் விடுதலை இல்லையா? யாருக்கு டெலிவரன்ஸ்? அப்போ எவன் ஒருவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அழுது புலம்பி தொழுது கொள்ளுகிறவன், ஆராதிக்கிறவன் தப்பித்துக் கொள்வான். தப்பித்துக் கொள்வான். சொல்லுங்க, தப்பித்துக் கொள்வான். ஆண்டவர் சொல்றார், பஞ்ச காலத்துல உன்னை உயிரோட காப்பேன். அவன் ஒரு துப்பாக்கி இருக்குது, இதான் துப்பாக்கி வச்சுக்கலாம். ஒரு பேனா இருக்குதாப்பா, பெண்ணுக்கு நான் ஏதாவது பண்ணலாம். இதை வச்சிருந்தேன், இதுதான் துப்பாக்கி. நான் அவரை பார்த்து நீட்டுறேன். நீட்டி உன் கையில இருக்கிற பொருள்லாம் கொடுத்துரு, எல்லாம் சுற்றுவான்ற. நான் பயப்படவே விட மாட்டியா? பயப்படல. உன்னை பார்த்து நீட்டுறேன். நான் பாஸ்டர் சுட மாட்டார். அப்புறம் அதெல்லாம் அப்புறம் நான் சும்மா சொல்றேன். ஒரு துப்பாக்கி பார்த்து நீட்டி டமால் நீட்டி, நீங்க வந்து உங்ககிட்ட இருக்கிற பொருளை கொடுக்கலாம், உங்களை சுற்றுவேன், என்ன பண்ணுவீங்க? நீங்க பயந்து போயிட்டு கொடுத்துருவீங்க. கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? ஏன் பயப்படுறீங்க?
இல்ல, துப்பாக்கி பார்த்து ஏன் பயப்படுறீங்க? துப்பாக்கி பார்த்து பயப்படுறீங்களா? அதுக்குள்ள குண்டு இருக்குன்னு பார்த்து பயப்படுறீங்களா? சொல்லுங்க. துப்பாக்கி பார்த்து பயப்படுறீங்களா? அதுக்குள்ள குண்டு இருந்தா பயப்படுறீங்களா? இப்ப குண்டு இல்லாத துப்பாக்கியை வந்து நீட்டி ஏய் சுட்டுருவேன் குத்துரு அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? ஏ போடா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா? ஐயா என்கிட்ட குண்டே இல்லையா, துப்பாக்கியில குண்டே கிடையாது, என்ன பண்றேன் நான் நீட்டி சொல்லியா கபுத்துரு இல்ல சுட்டு போடுவேன் பாஸ்டர், அதுல குண்டே இல்ல பாஸ்டர், குண்டு இல்லாத துப்பாக்கி வச்சு என்ன பண்ண போறேன் சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அது மாதிரி நம்ம துப்பாக்கி நமக்குள்ள இருக்கிற குண்டு தான் கர்த்தருடைய வார்த்தை. குண்டு இல்லாத துப்பாக்கி நம்ம இருக்கக்கூடாது. குண்டு என்ன பண்ணணும்? நமக்குள்ள இருக்கணும். ஒரு துப்பாக்கி வேல்யூ என்ன? எது? குண்டு தாங்க வேல்யூ. அதுல இருக்கிற புல்லட்ஸ் தான் வேல்யூ. அந்த புல்லட்ஸ் இல்லாத துப்பாக்கி நீங்க எங்க போய் நீட்டினாலும் வேல்யூவே இருக்காது. இப்ப நீங்க சொன்ன பாஸ்டர் குண்டே இல்லை, அந்த மாதிரி நீங்க பிசாசு உங்களை எதிர்க்க வரும்பொழுது அவன் எதை பார்த்து பயப்படுவானா? வசனம் சொல்லுது, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். எதனால ஜெயிக்கலாம் பிசாச? ஒண்ணு இந்த blood of Jesus Christ, அப்புறம் இந்த word of Holy Spirit, பரிசுத்த ஆவியானவர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற வார்த்தையை கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டுதான் என்ன பண்ணலாம்? சாத்தான என்ன பண்ணலாமா? ஜெயிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப அவனை ஜெயிக்கணும் அப்படின்னா உனக்குள்ள இருக்கணும். என்ன இருக்கணும்? புல்லட் இருக்கணும். புல்லட் இருந்தாதான் ஜெயிக்க முடியும். உங்ககிட்ட வசனமே இல்ல, புல்லட்டே இல்ல உங்ககிட்ட, வெறும் துப்பாக்கி மட்டும் பிசாசே போடா, ஏ பிரச்சனையை போடா அப்படின்னா என்ன பண்ண மாட்டான்? பயப்பட மாட்டான். நீ அந்த புல்லட்டை பயன்படுத்தணும், பிரயோகிக்கணும். அதுக்கு உங்ககிட்ட புல்லட் இருக்கணும். அப்போ கர்த்தர் என்ன சொல்லிட்டாருப்பா? பிசாச நீ என்ன பண்ணலாம்? துரத்தலாமா? அவன் கண்ணுக்கு தெரிஞ்சா பரவாயில்ல, துரத்து இல்லாம கண்ணுக்கு தெரியும், இன்விசிபிள் ஆச்சு, அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டானே. எத்தனை பேர் பேய் பாத்துக்கிறீங்க? இப்ப பைபிள் வேர்சஸ்ன்றது என்னது? பைபிளுடைய வாக்குத்தத்தம் என்னது? என்னது அது? துப்பாக்கியில இருக்கிற குண்டு, புல்லட் மாதிரி அது. நம்ம தான் என்னது? துப்பாக்கி. நமக்குள்ள இருக்க நம்மளை பார்த்து பிசாசு பயப்படணும்னா இருக்கணும். நமக்குள்ளதான் இருக்கணும், புல்லட் இருக்கணும். புல்லட் இருந்தா தான் என்ன பண்ணுவோம் பிசாசு? ஒரு துப்பாக்கியில புல்லட் இருந்தா தானே பயப்படுவாங்க. புல்லட் இல்லைன்னா பயப்பட மாட்டாங்க. அப்ப நம்ம யாரு சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, நம்ம யாரு? நமக்குள்ள இருக்கிற தோட்டா என்னது? வசனம். அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, பிசாச நம்ம ஜெயிக்கலாம். பிசாச என்ன பண்ணலாம்? பிசாசுனா என்ன? உங்க வாழ்க்கையில பிசாசு செயல்படுறான்றது எப்படி அறிஞ்சுப்பீங்க? பிசாசு அதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அதை கண்டுபிடிக்கணும். அன்பு கவனி பிரதர், சில்வர் பிரதர் கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. பா தம்பி கவனி, என்ன பிரதர் எல்லாரும் கவனிங்க. என் வாழ்க்கையில கர்த்தர் செயல்படுறாரு என்ன டாடி, இல்ல பிசாசு செயல்படுறானான்றது எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா பிசாசை துரத்தணும் இல்லையா?
பிசாசை துரத்தணும் இல்லையா? அதை கண்டுபிடிக்கணும். பிசாசு என் வாழ்க்கையில செயல்படுறானா இல்லையான்னு தெரியாமே வாழ்ந்துட்டு இருந்தா அவனை துரத்துறது எப்படி நம்ம துரத்துவோம்? துரத்த முடியாது. அப்ப எப்படி பிசாசை கண்டுபிடிக்கிறது? நம்ம வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குது, நம்ம குடும்பத்துல நல்லா போயிட்டு இருக்கு, குடும்பம் நல்லா போயிட்டு இருக்குது. திடீர்னு வீட்டுக்கு வந்தா கர்த்தருக்கு சோதரம், தப்பா நினைச்சுக்காதீங்க யாரும், தண்ணி மொண்டு கொடுத்து வாங்கன்னு காஃபி போட்டு கொடுக்குற மனைவி அப்படியே பார்த்த உடனே ஏன்டா இவன் வீட்டுக்கு வந்தான் திரும்பி போதுன்னு வச்சுக்க, ஆஹா பிசாசு ஏதோ என்ன பண்ணிட்டு இருக்கிறான், வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அப்ப அந்த பிசாசை துரத்தணும். உடனே வா முட்டி போடு, தலை மேல கை வச்சு இயேசுவின் நாமத்தினால என் மனைவி பிடிச்ச பேய் போன்னா அவங்க நம்ம மேல இருக்கிற பேய் ஓட்டுவாங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு சோதரம். அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இவன் எங்கேயோ போய் பேய் ஏத்தின்னு வந்துட்டான், நம்மள பேயா பாக்குறாங்க. நாம என்ன நினைக்கிறோம்னா, என்னடா வந்த உடனே நம்ம வந்து வாங்கன்னு தண்ணி போட்டு கொடுத்து காஃபி போட்டுமா டீ போட்டுமான்னு சொன்ன ஆளு படக்குன்னு போய் திரும்பின்னு போதே ஒரு வெட்டு வெட்டிட்டு போதே என்னடா இது அப்படின்னு நமக்கு யோசனையா இருக்கும். அவங்களுக்கு என்ன யோசனையா இருக்கும்? இவன் எங்கேயோ பிசாசு ஏத்தின்னு வந்துக்கிறான். என்ன பிசாசு ஏத்தின்னு வந்துக்கிறான்? இந்த டைமுக்கு வர வேண்டிய ஒரு லேட்டா வரானே, எங்க போய் சுத்திட்டு வந்தான், என்ன பண்ணிட்டு வந்தான், ஏன் அந்த டைமுக்கு வந்தான், நல்லா கரெக்டா ட்ரெஸ் கல்யாணம் இருப்பேன், ட்ரெஸ் எல்லாம் கலைஞ்சு போயிருக்குது, ஏதோ ஒண்ணு சம்திங் ஏதோ ஒண்ணு, அது அவங்களுக்கு தோணும். இப்ப நம்ம கூப்பிட்டு முட்டி போட்டு இயேசுவின் நாமத்தினாலே என் மனைவி மேல இருக்கிற பிசாசை நான் துரத்துக்கிறேன்னா அவங்க தட்டி விட்டு நீ முட்டி போடுறான்னு சொல்லி முட்டி போட வச்சு, ஏய் இவன் மேல இருக்கிற பேய் போட்டு அங்க சண்டை தான் வரும். அப்போ இந்த மாதிரி எண்ணங்களை நினைவுகளை கொடுக்கிறது பிசாசு. நினைவுகளை கிரியை செய்வான் பிசாசு. தவறான எண்ணங்களை உண்டு பண்ணி தருவான் பிசாசு. அவனை பார்க்க முடியாது. அப்போ இது பிசாசின் கிரியை அப்படின்னு தெரிஞ்சு அந்த பிசாசு ஜெயிக்கணும். நல்லா போயிட்டு இருக்கிற வாழ்க்கையில டிஸ்ட்ராக்ஷன் வரும், ஒரு ஆபத்து, ஒரு அழிவு, ஒரு மோசமான காரியங்கள் நடக்கும். நடக்கும் பொழுது ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்னு அர்த்தம். போயிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு விபத்து நடக்குது. அப்ப நம்ம பிசாசு வந்து பின்தொடர்றான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கணும். ஆனா எல்லாமே ஏதோ நடக்குதுன்னும் போது அப்போ நம்ம ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம பிசாசுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏதோ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப கர்த்தருடைய பாதுகாப்பு, நம்ம கர்த்தர் நம்ம கூட புறப்படாம பிசாசு என் கூட புறப்பட்டு இருக்கிறான். அப்போ நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, அப்ப என் கூட கர்த்தர் புறப்படல, கர்த்தர் என்னை தாங்கி இருக்கிறாரு, ஏதோ பிசாசு என்ன புறப்பட்டு பின்னாடி வந்து என்ன தள்ளி விட்டு இருக்கிறான், நீயும் என்ன விழும்படி தள்ளினா கர்த்தரும் என்ன பண்ணாரு என்ன? அப்ப தள்ளுவான் பிசாசு. என்ன பண்ணுவான்? வசனம் என்ன சொல்லுது? நீயோ என்ன விழும்படி தள்ளிட்ட, ஆனா எனக்கு ஒரு சேதம் வராதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாத்துறாரு. அல்லேலூயா. இது வசனம் இது. அப்ப பிசாசு புறப்பட்டா அப்படின்னா நம்ம விழுந்த உடனே நினைக்கிறோம், எனக்கு கூட யார் தான் வந்தது? ஏசப்பா இல்ல, பிசாசு.
அப்ப நான் பிசாசுக்கு தேவையான ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கிறேன். பிசாசுக்கு தேவையானதை, பிசாசு என் கூட வர்றதுக்கு அவனுக்கு தேவையானதை ஏதோ ஒண்ணு நான் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். வெளியே வரும்போது ஜெபம் பண்ணாம, ஆண்டவரை என் கூட வாங்கப்பான்னு கேளாம, இல்ல மனைவி பார்த்து ஏதோ ஒண்ணு திட்டி போட்டு, இல்ல பிள்ளைங்களை பார்த்து அடிச்சு போட்டு, இல்ல ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு பிசாசுக்கு தேவையான ஒன்று, அவனுக்கு பிரியமான ஒண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு நான் வெளியே வரும்போது வாங்க பிரதர் அப்படின்னு தோள்ல கை போட்டு வருவான் அவன். அல்லேலூயா. வாங்க பிரதர், நீங்க எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களே, அப்படியே வாங்க போலான்னு வருவான். நம்ம பின்னாடி பைக்ல கூட உட்கார்ந்து வரலாம், தெரியாது. அப்புறம் பார்த்தா விழுந்து வாரும்போது தான் தெரியும், ஆஹா சம்திங் ராங்கு அப்படி. இப்போ இவனை ஜெயிக்கணும். இது இப்படிதான் பிசாசை ஃபைண்ட் அவுட், இப்படிதான் கண்டுபிடிக்க முடியும் பிசாசை. பிசினஸ் நல்லா போயிருந்து லாஸ் வருது, வேலை நல்லா போயிருந்து வேலை போகுது, நல்லா வருமானம் இருந்தது வருமானம் போகுது, ஆசீர்வாதம் திருடப்படுகிறது. ஆண்டவர் எனக்குன்னு கொடுத்தாருங்க ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அந்த ஆசீர்வாதம் என்னை விட்டு போகுதுன்னா என்ன அர்த்தம்? பிசாசு அதை திருடிட்டான்னு அர்த்தம். பிசாசு என்ன பண்ணிட்டான்? அதை திருடிட்டான். எனக்கு நல்லா வேலை கிடைக்குது, நல்லா வாய் சம்பாதிக்க எனக்கு வழிவாசல் வந்துகிட்டே இருக்குது. அது நம்ம அறிவு திறமை சார்ந்த விஷயம் அல்ல, அது கர்த்தரை சார்ந்த விஷயம். எனக்கு வேலை வருமானம் எல்லாம் வருதுறானா அது சம்பாதிக்க எனக்கு வருமானம் வந்துட்டே இருந்தா கர்த்தரை வந்து எனக்கு அதை கொடுத்துட்டே இருக்கான்னு அர்த்தம். அது எனக்கு ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர். நான் வந்து மேல போயிட்டே இருக்கேன். ஆனா அது தடைபடுது. அது வந்து எனக்கு திடீர்னு எனக்கு நான் ஸ்டக்காய் நிக்கிறேன், ஸ்தம்பிச்சு நிக்கிறேன் அப்படின்னா என் ஆசீர்வாதத்தை யாரோ திருடிட்டாங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. என் பணத்தை யாரோ திருடிட்டாங்கன்னு அர்த்தம். என் வாய்ப்பை யாரோ திருடிட்டாங்கன்னு அர்த்தம். எனக்கு கிடைக்க வேண்டியதை பிசாசு பறிச்சு யாருக்கும் கொடுத்துட்டான்னு அர்த்தம். அப்ப நான் என்ன பண்ணிருக்கணும்? அந்த பிசாசை ஜெயிக்கணும். பிசாசு எப்படிதான் பார்க்க முடியும்? எப்படி பார்க்க முடியும்? எப்படிங்க பார்க்க முடியும்? இப்படிதான் பிசாசை பார்க்க முடியும். புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பிசாசை நான் என்கவுண்டர் பண்ணணும். பிசாசு என்ன பண்ணணும்? பிசாசு என்ன பண்ணணும்? என்கவுண்டர் பண்ணா என்கிட்ட புல்லட் இருக்கணும். என்கிட்ட என்ன பண்ணணும்? புல்லட் இருக்கணும். என்கிட்ட புல்லட் இல்லாம நான் என்கவுண்டர் பண்றேன் பிசாசு, என்கவுண்டர் பண்ற பிசாசு நான் என்ன பண்ணுவான்? உன்னை சுற்றுண்டா சுற்றுண்டா என்ன பண்ணுவான்? சிரிப்பான். ஏன்னா என்கிட்ட புல்லட் இல்லைன்னு அவனுக்கு தெரியும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அந்த பிசாசை நீங்க ஜெயிக்கணும்னா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ வீட்டுல இருக்கிற பிரச்சனைய ஜெயிக்கணும்னா ஒண்ணு இயேசுவின் ரத்தம் தேவை, இன்னொன்னு என்ன தேவை? இப்ப வந்துட்டீங்க பாருங்க லைனுக்கு. பிசாசு ஜெயிக்கணும்னா ரெண்டு தேவை. என்ன தேவை சொல்லுங்க பாருங்க? இயேசுவின் ரத்தம். சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம், வசனம். இயேசுவின் நாமத்தை சொல்லி பிசாசு ஜெயிக்கலாம் இல்லையா? ஆனா இயேசுவின் நாமத்தை சொல்றவங்க கிட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இருக்கணும். அவர் ரத்தம் அவர் மேல, அவன் மேல இருக்கணும். அவருடைய வார்த்தை அவனுக்குள்ள இருக்கணும். அப்பதான் பிசாசு பயப்படுவான். அல்லேலூயா.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஏன் தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கணும். அப்படி உண்டென்று விசுவாசிக்கிறவன், அவரிடத்தில் சேருகிறவன், அவரை நம்புகிறவனுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று சொல்லி நம்பணும். நம்பணும். என்ன பண்ணணும்? நம்பணும். ஏன் நம்பணும் அப்படின்னா, நான் சர்ச்சுக்கு போனா கர்த்தர் என் பிரச்சனை தீர்ப்பாரு நம்பணும். நான் ஜெபம் பண்ணா கர்த்தர் என் பிரச்சனை தீர்ப்பாரு நம்பணும். அப்படி நம்பிக்கை இல்லைன்னா கடவுளுக்கு நீ பிரியமா இருப்பது கூடாத காரியம். நீ கடவுளுக்கு பிரியமா இருக்க முடியாது. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை நான் சும்மா உச்சரிக்க கூடாது, ஒரு நம்பிக்கையோடு கூட. இந்த நம்பிக்கை நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு மீட்டிங் நான் அட்டன் பண்ணுவேன். நான் அந்த மீட்டிங்ல அந்த ஊழியக்காரர் சொல்றார், நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரர் எடுப்பாராம் அவர் டைரி, அவர் காட்டுறார். பைபிள் படிச்சுட்டே இருக்கும்போது எந்த வார்த்தை வாக்குத்தத்தம் அவரோடு பேசுதோ அந்த வாக்குத்தத்தத்தை டைரியில எழுதி டேட்டை போட்டு டைமை போட்டு அவர் சைன் பண்ணுவார். ஹோலி ஸ்பிரிட் என் கூட பேசினாரு. எப்படி காதுல வந்து பேசுவாரா? நான் சொன்ன பாருங்க, சேட்டு பிரதருக்கு வந்து இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பாருங்க, என் காதுல பேசினாரா? இல்ல, என் இருதயத்தில் ஆண்டவர் பேசினாரு. என்னுடைய உள் உணர்வுல கர்த்தர் பேசினாரு. நான் அது என்னுடைய மன பிரம்மன் நினைச்சேன், ஆனா நடக்கும் போது தான் தெரிஞ்சது ஆண்டவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு. அல்லேலூயா. முன்கூட்டியே இதுதான் நடக்க போகுதுன்னு ஒரு உணர்வு ஒரு மனுஷனுக்கு எப்படி வரும்? தேவனுடைய மனுஷன், தேவ ஆவி, அதுக்குதான் ஆவியானவர் தேவன்றது. ஆவியானவர் என்ன அபிஷேகம்னா சாதாரண நினைச்சிடாதீங்க, அதுக்குதான் ஆவியானவர் வேணும். ஒரு மனுஷனை பார்த்து ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் இவனை ஆசீர்வதிக்க போறாருன்னு சொல்றாரு. முதல்லயே கர்த்தர் இவன் சாக போறான்றதையும் சொல்றாரு, இவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்றாரு. அதுக்கு ஆவியானவர் உள்ள இருக்கணும். ஆவியானவர் என்ன பண்ணும்? உள்ள இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அந்த உள் உணர்வு, அப்ப அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அது ஒரு வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் உங்கள்கிட்ட உன்னுடைய உணர்வோடு கூட பேசும். வேதத்தை வாசிக்கும் போது அந்த வேத வசனம் என்ன பண்ணும்? உணர்வோடு கூட பேசணும். அப்ப அந்த உணர்வை அந்த வசனத்தை எடுத்து அதை டைரியில எழுதி டேட்டை போட்டு டைமை போட்டு சைன் பண்ணீங்கன்னா, நான் அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் பண்றேன், எனக்கு அந்த வார்த்தை என்கிட்ட வந்திருக்குன்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்னாலஜ்மெண்ட் பண்றது அர்த்தம். அப்ப அந்த வார்த்தையை சோத்திரம் பண்ணி, ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் நம்புறேன், நிறைவேற்றுங்கன்னா அது நிச்சயமா சத்தியமா நிறைவேறும் நான் சொல்ல பைபிள் சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது எப்படி நிச்சயமா சத்தியமா சத்தியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவா. ஆமென், அல்லேலூயா. அப்போ எனக்கு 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 பிசாசு என் ஆசீர்வாதத்தை சாப்பிடும் பொழுது, பிசாசு எனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது, பிசாசு எனக்கு பிரச்சனையின் ரூபமாக, வறுமையின் ரூபமாக, தரித்திரத்தின் ரூபமாக, ஆபத்து விபத்தின் ரூபமாக, பல பிரச்சனை ரூபமாக என்னை நோக்கி அவன் எதிர்க்கும் பொழுது நான் எதனால் அவனை ஜெயிக்கலாம் என்று சொன்னால், என் ஆண்டவராகிய இயேசுவின் ரத்தத்தை தெளித்து, அது மாத்திரமல்ல, என்னிடத்தில் இருக்கிற தேவ வசனத்தை உன் கையிட்டு செய்கிற வேலைகளெல்லாம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் கைவிட மாட்டேன், இம்மட்டும் தாங்கினேன், இனிமேல உன்னை நான் தாங்குவேன், இம்மட்டும் உன்னை தப்பி வைத்தேன், இனிமேல உன்னை தப்பி வைப்பேன், நான் சொன்னதை செய்யற வரைக்கும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை உள்ளுக்குள்ள இருந்த புல்லட்டை நான் எடுத்து இந்த துப்பாக்கியின் வாயின் வழியாக நான் பிரயோகிக்கும் பொழுது அவன் தோற்கடிக்கப்படுகிறான். அவருடைய ஆண்டவருடைய பிள்ளையாகி நான் ஜெயிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ரட்சிப்பு உண்டாக, விடுதலை உண்டாக, நீங்கள் தப்புவிக்கப்பட, காப்பாற்றப்பட என்ன பண்ணணும்? வேதம் சொல்லுது, ரோமருக்கு நிருபத்தில் சொல்லப்படுகிறது, இருதயத்துல விசுவாசிக்கணும், நாவினாலே அறிக்கை பண்ணணும். ரட்சிப்பு உண்டாக என்ன பண்ணணுமா? அதனால தான் சொன்ன, பைபிளை வாங்கி வச்சு குழந்தை இல்லையா, விசுவாசம். கர்த்தர் சொல்றார், இஸ்ரவேலிலே ஆடு மாடு கூட மலடா இருப்பதில்லை. நான் என் வார்த்தையை நம்பி சொல்லல, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி சொல்றேன். அவர் சொல்றாரு, இஸ்ரவேலிலே ஆடு மிருக ஜீவன்களிலும் மலடு இருப்பதில்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி மலடா இருப்ப? அப்போ உனக்கு குழந்தை பிறக்க கூடாது அப்படின்னு சொல்லி உனக்கு தடுத்து நிறுத்துகிற அந்த பிசாசை நீ எப்படி ஜெயிப்ப? உன்னை ஆட்டுக்குட்டியின் ரத்தம், இன்னொன்னு இருதயத்துல விசுவாசித்து நாவினாலே அறிக்கை பண்ணுகிற வார்த்தையின் மூலியமா நீ ஜெயிப்ப. அதான் புல்லட். அந்த வாக்குத்தத்தம் உன்னை கொன்னுடும் பிசாச, உன்னை துரத்தி அடிக்கும். பைபிளை வாங்கி வச்சு உனக்கு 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 ரெண்டு புள்ள வேணுமா? ரெண்டு பைபிளை வாங்கு. உனக்கு ஒரு பைபிள், வீட்டுக்கு ஒரு பைபிள், உன் பொண்ணுக்கு ஒரு பைபிள், உன் பையனுக்கு ஒரு பைபிளை வாங்கி வச்சு இயேசுவின் நாமத்தினால அந்த பைபிளை படிக்கிற பிள்ளைக்கு ஒரு பேர் வை, அந்த பைபிளை படிக்கிற பொண்ணுக்கு ஒரு பேர் வச்சு அந்த குடும்ப ஜெபத்துல அந்த பிள்ளைங்க உன் எதிர்க்க உட்கார்ற மாதிரி 4 பைபிளை வச்சு ஜெபம் பண்ண ஆண்டவர் அடுத்த வருஷத்துல, அடுத்த வருஷத்துல உன் கர்ப்பத்தை ஆசீர்வதித்து அந்த பைபிளை படிக்கிறதுக்கு நீ வச்ச பேரின் பிரகாரமாகவே கர்த்தர் ஒரு பிள்ளையை கர்த்தர் கொடுப்பார். இதுதான் வாக்குத்தத்தம். ரட்சிப்பு உண்டாக இருதயத்துல என்ன பண்ணணும்? ரெண்டாவது என்ன பண்ணணும்? நாவினாலே அறிக்கை பண்ண வேண்டும். அப்போ நாவினாலே அறிக்கை பண்றது அந்த வாயிலிருந்து வர புல்லட்டுக்கு சமமானதான் வேத வார்த்தை. என்றைக்கு நீங்கள் வேத வார்த்தையை நீங்கள் மதிக்கலையோ, வேத வார்த்தையை நீங்க மனப்பாடம் பண்ணலையோ, வேத வார்த்தையை நீங்க வாசிக்கலையோ, அன்றைக்கே நீங்க சத்துரு கிட்ட மண்டியிட்டு தோத்து போயிட்டீங்க, மடிஞ்சிட்டீங்க, நீங்க ஜெயிக்க முடியாதுன்னு அர்த்தம். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், பையனா இருந்தாலும் அப்பாவா இருந்தாலும், அம்மாவா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும், யாரா இருந்தாலும் வேத வசனம்தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். அப்போ யாரா இருந்தாலும் வேதத்தை வாசிக்கணும், வேதத்தை படிக்கணும். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் அல்லேலூயா.